Hello doctor.
Hello sir.
How are you?
Quite fine sir.
Retired General Abraham இங்க தான் இருக்காரு.
ஆமா, இங்க தான் இருக்காரு.
அவரை நான் கொஞ்சம் பார்க்கணும்.
Please come.
Thank you.
About turn. Forward march. Left, right, left, right, left, right, left, right, left, right, left, hot.
Sir, என்ன தெரியுதா? I am Brigadier Pratap Singh. சிம்லாவில் உங்க ரெஜிமெண்ட்ல இருந்தவன். I was working under you sir. என்ன தெரியல? Oh my God.
Big uncle, உங்களுக்கு எந்த பூ பிடிக்கும்?
உனக்கு எந்த பூ பிடிக்கும்?
எனக்கு எனக்கு இந்த வெள்ளை பூ தான் பிடிக்கும்.
உனக்கு பிடிச்சதெல்லாம் எனக்கு பிடிக்கும். About turn. Forward march. Left, right, left, right, left, right, left, left, left.
ராணுவத்துல ஒரு சிங்கம் மாதிரி கர்ஜனை பண்ணிக்கிட்டு இருந்த ஜெனரல் அப்ரஹாமா இவரு? இவர் முன்னாடி நிக்கிறதுக்கு எல்லாரும் பயப்படுவாங்க டாக்டர். அவரா இப்படி ஆயிட்டாரு? டாக்டர், அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது காரணம் என்ன?
ஜெனரல் ஆபிரகாம் பரம்பரை பரம்பரையா பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர். மிலிட்டரியில இருந்து ரிட்டையர் ஆனதும் ஊருக்கு திரும்பி வந்து பெரிய அளவுல ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருந்தார். பக்தி, பண்பு, ஒழுக்கம், கட்டுப்பாடு இதுக்கெல்லாம் ஒரு உதாரணமா வாழ்ந்து காட்டினார் அவர்.
சேசுவின் திரு இருதயமே,
எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
மாசற்ற கன்னி மரியாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
என் ஆண்டவரே, என் தேவனே, எனக்கு நீர் கொடுத்திருக்கின்ற ஆஸ்திகளை விட மிகப்பெரிய ஆஸ்தியான என் ஒரே மகள் மேரிக்கு ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை அமைத்துக் கொடும். பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேரால் ஆமென்.
ஆமென்.
ஏன் டாடி, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை பிரேயர்லயும் எந்த ஜபத்தை மறந்தாலும் என் கல்யாண ஜபத்தை மட்டும் மறக்க மாட்டேங்கிறீங்களே.
அம்மாடி, என் இதயத்தில் இருக்கிற ஒன்னை இமயத்தின் உச்சியில வச்சு பார்க்கணும். தனக்கு நிகர்த்தானாக இருந்து இந்த நாட்டின் தலைவியை தவிர வேற யாருக்குமே தலைவணங்காத ஜெனரல் ஆபிரகாமுடைய லட்சியம் அது ஒன்னே ஒண்ணுதான். Understand?
Overstand.
Good morning Abraham.
Good morning Rahim.
Good morning uncle.
Good morning Mary. ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு சர்ச்சை கிளம்பியாச்சா?
நானும் நான் தான் சர்ச்சுக்கு போய் இருபது வருஷம் ஆச்சடா. என் மனைவி ஆஷா இறந்து இன்னையோட இருபது வருஷம் ஆச்சு. அந்த உயிர் இல்லாம இந்த உடம்பு மட்டும் தனியா எங்கேயுமே போறதில்லை, ஆபீஸை தவிர. இந்த உலகத்துல எனக்கு இருக்கிறதெல்லாம் ஒரே மகள், ஒரே நண்பன்.
நான் உன்ன கேட்கலப்பா, மேரியை கேட்டேன். உங்க தான் ஏற்கனவே எனக்கு தெரியுமே.
சாப்பிட்டியா?
உங்க கூட சாப்பிடலாம் தான் வந்திருக்கேன்.
சாப்பிட்டுக்கிட்டே செஸ் ஆடலாம், இல்ல செஸ் ஆடிக்கிட்டே சாப்பிடலாம்.
ஓகே.
கமான் உட்கார். டிஃபன்
இட்லி, தோசை, வடை, பூரி.
இன்னைக்கு என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை.
வழக்கமா என்ன செய்வேன்?
ஆப்பம் பாயா.
ஏன் இன்னைக்கு செய்யல?
நேற்று சாயந்தரம் மார்க்கெட்ல ஆட்டுக்கால் கிடைக்கலைங்க.
ஆடு மேய போயிடுச்சே.
மன்னிச்சு.
தொலைச்சிருவார். வேண்டாம். என்ன சாப்பிடடா.
எப்பா, உன் மிலிட்டரி தர்பாரை பார்த்தாலே பயமா இருக்கு. எப்படி அமைதியா சாப்பிடுறது?
ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கடமையை ஒழுங்கா செய்யணும். நான் மிலிட்டரிக்காரன், கடமை தவறுனவனை ஷூட் பண்ண வேண்டியதுதான். அண்டர்ஸ்டாண்ட்?
ஓவர்ஸ்டாண்ட்.
வேற வேலையே இல்லடா இவனுக்கு.
அங்க பாரு.
ஏன்பா காலங்காத்தால பொம்பளை பிள்ளைங்க படிக்கிற காலேஜ்ல வந்து உட்கார்ந்துருக்கீங்களே, உங்க காலேஜ்ல உட்கார்றதுக்கு இடமே இல்லையா?
எங்க காலேஜ்ல உட்கார்றதுக்கு இடம் இருக்கு, ஆனா சைட் அடிக்க பொண்ணுங்க தான் இல்ல.
அப்போ பொண்ணுங்களை சைட் அடிக்க தான் இங்க வரீங்களா?
பின்ன உன்ன சைட் அடிக்க வர்றோம்.
காலி பசங்க.
மாமா கோவிச்சிக்காதீங்க மாமா.
இத வேற உங்க அப்பா வாங்குறாரா? என்னடா
கார் பவனி வருதுரோ.
What a beautiful drive.
வர்றவன.
Hello Mary. Mary. Hello. Oh, oh God, what the hell? Stop it! Uh, uh, leave me, idiot! Stop it!
உள்ள பின்னாடி.
Stop it!
எல்லாம் ஜோரா கேட்டுருங்களா?
இனிமேலாவது ஒழுங்கா காரை ஓட்டு.
வாங்க எல்லாரும் போவோம்.
Yes, speaking.
I'm sorry Mister Rahim, உங்க ஸ்டூடண்ட்ஸ் நடந்துக்கிற முறை சரியில்லை. வேணும்னே விஷமத்தனம் பண்றாங்க. There's a limit for everything. உங்க ஸ்டூடண்ட்ஸ்க்கு லேடிஸ் காலேஜ்ல என்ன வேலை? அவங்கள அடக்கி வைங்க. இல்லைனா நான் சட்டப்படி ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும்.
ஓகே ஓகே மேடம், எங்க ஸ்டூடண்ட்ஸ நான் உடனே கண்டிச்சு வைக்கிறேன்.
ஆமா, do it immediately.
Mother superior Victoria பத்தி உங்களுக்கு தெரியாது? ஐயோ, போன்ல என்ன கத்து கத்துறாங்க. இந்த விஷயம் இதோட முடியணும்னா நீங்க அந்த பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
சார், நாங்க எப்படி?
Do what I say.
Good morning sir.
Good morning sir.
Good morning sir.
Good morning sir. Good morning sir. Good morning sir. Good morning.
Evening சினிமாக்கு போலாமா? Good morning sir.
Good morning sir.
யாரு டைப் அடிச்ச? என்ன இங்கிலீஷ் இது? யார் யா உனக்கு எம்பிஏ பட்டம் கொடுத்தது? டை கட்டிட்டா பெரிய ஆபீசரா? போய் சரியா டைப் பண்ணி கொண்டு. லுக், அந்த முதல்ல உட்கார்ந்துருக்காள் அந்த டைப்பிஸ்ட், அந்த பொண்ணை அந்த பையனை வர சொல்லு.
Yes sir.
இந்த பையன் உன்கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்தானே, அதை எடு. Come on, take it up.
நீ கிறிஸ்டியன் தானே?
ஆமா சார்.
நீ நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்க அப்பா அம்மா சம்மதிப்பாங்களா?
ஹிந்து சார்.
உங்க ஜாதியிலேயே ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு உங்க அப்பா நினைப்பானா, இல்ல கண்டவனை இழுத்துட்டு போகட்டும்னு நினைப்பானா?
இல்ல சார், என் கல்யாணத்துக்கு எங்க அப்பா மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காரு.
அதுக்குள்ள உனக்கு என்ன கேடு? ஏடா, கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு உனக்கு நாலு தங்கச்சிங்க இருக்காங்கல்ல, அப்புறம் இது என்ன எக்ஸ்ட்ரா உன் வருமானத்துக்கு ஒத்துக்குமா?
இல்ல சார், இது சும்மா ஒரு டைம் பாசிங் சார்.
எட்டு செருப்பு. இதெல்லாம் பார்க் நினைச்சியா பீச் நினைச்சியா? ரொமான்ஸ் பண்ண. மேனேஜர், இந்த பொண்ணை இந்த பையனை டிஸ்மிஸ் பண்ணிடுங்க. வேணுங்கிற பணத்தை கொடுத்து அனுப்புங்க. Get out.
Sir.
I said get out.